ஆடி போய் ஆவணி வந்தால் நன்மை கூடி வரும். ஆவணியில் அத்தனை நாட்களும் மங்கள நாட்களே என்பது ஆன்றோர் வாக்கு. ஆவணி மாதமானது சிங்க மாதம் என்றும் மாதங்களின் அரசன் என்றும் சிறப்புடன் அழைக்கப்படுகிறது. ஆவணி மாத பௌர்ணமி என்பது அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரும். அதனால் இந்த நாளை ஆவணி அவிட்டம் என ஆண்டுதோறும் கொண்டாடுவது வழக்கம். அதிலும் இந்த ஆண்டு ஆவணி மாத பௌர்ணமி சிவ வழிபாட்டிற்குரிய திங்கட்கிழமையில் வருவது இன்னும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 3:06 தொடங்கி ஆகஸ்ட் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:09 முடிகிறது. பௌர்ணமி வழிபாடு என்றாலே திருவண்ணாமலை கிரிவலம் வருவது மிகவும் சிறப்புள்ளதாக திகழ்ந்து வருகிறது. ஆனால் இப்போது கடந்த 5 மாதங்களாக திருச்செந்தூரிலும் பக்தர்கள் பெருமளவில் திரளத் தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் திருச்செந்தூர் முருகனின் அருள் பெற கடற்கரையில் பௌர்ணமி அன்று இரவு முழுவதும் குடும்பத்துடன் வந்து அமர்ந்து தங்கி நாழிக்கிணற்றிலும் கடலிலும் புனித நீராடி முருகனை வழிபடுவது பண நிறைவையும் மன நிறைவையும் தருகிறதென்பது இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.